நாச்சியார் திருமொழி இயற்றியவர் தான் ஆண்டாள். ஆழ்வார்கள் எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தா பன்னெண்டு பேர். அதில் ஒரே ஒருத்தவங்க மட்டும்தான் பெண். யார்? நம்ம ஆண்டாள் அவர்கள். இறைவனுக்கு பாமாலை சூட்டியதோடு தான் அணிந்து மகிழ்ந்த பூமாலையை சூட்டதுனால தான் அவங்களுக்கு என்ன சொன்னாங்க? சூடி கொடுத்ததால் சூடி கொடுத்த சுடற்கொடி. ஆண்டாளோட சிறப்பு பெயர்கள் சூடி கொடுத்ததால சூடி கொடுத்த சுடற்கொடி. இறைவனுக்கு மனைவி ஆனதுனால அவங்கள என்ன சொல்கிறாங்க? நாச்சியார். ஆண்டவனையே ஆட்சி செய்ததால் ஆண்டாள். மாலை கட்டியதால் கோதை. திருப்பாவை அவங்க வந்து ரெண்டு பாட்டு வந்து பாடியிருப்பாங்க. ஒன்று திருப்பாவை, இன்னொன்று நாச்சியார் திருமொழி அப்படின்னு சொல்லி ரெண்டு தொகுதிகள் வந்து இருக்கும். திருப்பாவை அப்படின்னா இருபது பாடல்களை கொண்டது. நாச்சியார் திருமொழி அப்படின்னா நூற்றி நாற்பத்தி மூணு பாடல்களை கொண்டது. இந்த ரெண்டு பாடலுமே எந்த திருமொழியில் இடம்பெற்றிருக்கும் அப்படின்னா ஆறாம் திருமுறையில் இடம்பெற்றிருக்கும். ஓகேவா? சூடி கொடுத்ததால சுடற்கொடி, இறைவனுக்கு மனைவியானதால நாச்சியார், ஆண்டா ஆண்டவனையே ஆட்சி செய்ததால ஆண்டாள், மாலை கட்டியதால் கோதை. இது போல மேலும் வீடியோன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.